ஒரு பெண்ணா, ஒரு ஹியூமனா, ஒரு சக சிட்டிசனா நமக்கு வந்து அச்சம். ஒரு இன்னும் இன்னும் சொல்ல போனா இந்த சமூகத்துல நம்ம எப்படிடா அடுத்து நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை பிள்ளைகள் எப்படிடா இந்த சமூகத்துல வாழும் அப்படிங்கக்கூடிய ஒரு மன வேதனை வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு அரசியல்வாதின்ற சொல்லு வந்து ரொம்ப கெட்ட வார்த்தையா மாறி இருக்கு. அப்ப யாருமே அரசியல் தலைவர்களா இல்ல அப்படிங்கிறது தான் அதற்கான பொருள். எல்லா குற்றங்களுக்கும் நம்ம ஆணிவேரை தேடி பார்த்தோம் அப்படின்னா போதை பழக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வெறும் மது பழக்கம் மட்டும் இல்ல, ஆஹ் போதை பழக்கமும் வந்து அதிகரித்து வரதை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இந்த கஞ்சா அப்படின்னு மெத்துன்னு இந்த சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் அஹ் பள்ளிக்கூட வாசல்கள்லயே விற்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் போது அது அப்ப அரசினுடைய கவன குறைபாடுனால எவ்வளவு பெரிய சிக்கல்கள், அந்த குழந்தைக்கு கால் ரெண்டும் உடையிற அளவுக்கு, அவங்க வந்து பாதிப்படைகிற அளவுக்கு சின்ன பொண்ணுக்கு பேரண்ட்ஸ் இல்லைனாலும் கார்டியன் இல்லைனாலும் அரசு எப்படி வேணாலும் நடத்திக்கிறோமா? ஒன்னா ரெண்டா ஒரு மாதத்துக்கு நூறு கொலை, நூத்தி இருபத்தி அஞ்சு கொலைன்னு சர்வசாதாரணமா நடக்குது. ஆறு வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, அறுபது வயசு சரி, மூதாட்டியா இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் கொலை பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப சர்வசாதாரணமா போதையில இருந்தாங்க அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த போதை பழக்கமும் இதுக்கு காரணமா ஆகுது.
News Square Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வர்றதாகவும் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு எதிர்க்கட்சிகள் சார்பில் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்படுது. அதை பற்றி பேசுறதுக்காகவும் தேர்தல் நெருங்கிட்டு வர இந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பேசுறதுக்காகவும் நம்மிடையே நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் FATHIMA FARHANA இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம், நன்றி.
கடந்த இரண்டு நாளுக்கு முன்னாடி வந்து செங்கல்பட்டுல ஒரு அரசு விடுதியில் தங்கியிருந்த ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் சீண்டல் நடந்திருக்கு. இன்னைக்கு காஞ்சிபுரம்ல இந்த மாதிரி ஒரு பெண் வந்து ரெண்டு மாணவர்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க பாலியல் சீண்டல்ல. ஸோ இது மாதிரி தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் சார்பில் வந்து அரசு மீது வந்து பாலியல் சீண்டல்கள் தொடர்ச்சியாக நடந்து வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இது எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம ஆஹ் என்ன சொல்றது, ஊடகத்துக்கு ஊடகம் வந்து தொடர்ச்சியாக வந்து பாலியல் குற்றங்கள் பத்தி பேசுவதற்கான ஆஹ் என்ன சொல்றது சூ சூழல் வந்து அதிகரிச்சுட்டு வர்றதை பார்க்கும்போது, இல்லை இங்க அரங்கேறக்கூடிய இந்த குற்றங்களை பார்க்கும்போது, எங்களுடைய தலைமை எப்போதும் சொல்வது போல இது வந்து சமூகமா ஒரு குற்ற சமூகமா மாறி இருக்கோம் அப்படிங்கிற கவலையை தான் நமக்கு வந்து இப்ப தருது. நம்ம பேசிட்டு போறதுக்காக இது வந்து நம்ம வந்து சொல்லலை. இது ஒரு பேசு பேச்சு பொருளா ஆயிருக்கு, அது அரசியல்வாத மேடைகள்ல விவாத பொருளா ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணா, ஒரு ஹியூமனா, ஒரு சக சிட்டிசனா நமக்கு வந்து அச்சம். ஒரு இன்னும் இன்னும் சொல்ல போனா இந்த சமூகத்துல நம்ம எப்படிடா அடுத்து நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை பிள்ளைகள் எப்படிடா இந்த சமூகத்துல வாழும் அப்படிங்கக்கூடிய ஒரு மன வேதனை வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். இது ஒட்டுமொத்தமா ஒரு சமூகமே வந்து குற்ற சமூகமா மாறும்போது கட்டாயம் அதற்கு வந்து அரசும் அரசியல்வாதிகளும் வந்து இதற்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். ஏன்னா ஒரு அரசு, அந்த அரசை ஆஹ் ஆளக்கூடிய அரசியல் தலைவர்கள், இன்னைக்கு அரசியல்வாதின்ற சொல்லு வந்து ரொம்ப கெட்ட வார்த்தையா மாறி இருக்கு. அப்ப யாருமே அரசியல் தலைவர்களா இல்லை அப்படிங்கிறது தான் அதற்கான பொருள். அப்போ இவர்களும் பொறுப்பேற்க வேண்டும். இந்த சமூகம் ஒரு குற்ற சமூகமாக மாறுவதற்காக மாறுவதன் கா இந்த மாறின காரணம் வந்து அறுபது எழுபது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த மண்ணில் ஆளப்பட்ட அயோக்கியர்கள் தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம வந்து பகிரங்கமா குற்றம் சாட்ட வேண்டிய தேவையும் இருக்கு. சரி, இதை இப்போ ரிவர்ஸ் பண்ணலாமா அப்படின்னா கட்டாயம் நம்மளால ரிவர்ஸ் பண்ண முடியும். அதற்கு எண்ணற்ற ஆஹ் வாய்ப்புகள் நமக்கு முன்னாடி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு வந்து ஆஹ் மது விலக்கு ஏற்கனவே அமலாகி இருந்த ஒரு மாநிலம் தானே நம்ம மாநிலம். இன்னைக்கு அந்த விலக்கை வந்து ஆஹ் நீக்கிட்டு இன்னைக்கு மது புழக்கம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொன்னது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய, ஐயா எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல. அதற்கு பிறகு அதை வழிமொழிந்து நடத்தக்கூடிய இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அப்போ எல்லா குற்றங்களுக்கும் நம்ம ஆணிவேரை தேடி பார்த்தோம் அப்படின்னா போதை பழக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வெறும் மது பழக்கம் மட்டும் இல்ல, ஆஹ் போதை பழக்கமும் வந்து அதிகரித்து வரதை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இந்த கஞ்சா அப்படின்னு மெத்துன்னு இந்த சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் பள்ளிக்கூட வாசல்கள்லயே விற்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் போது அது உண்மையா வந்து ஒரு அச்சம் தான் என்னையெல்லாம் பொறுத்த வரைக்கும். ஆஹ் என்ன சொல்றது, சீரழிறாங்க அப்படிலாம் தாண்டி இன்னைக்குமே நம்ம வந்து ஒரு மெச்சோர்ட் ஒரு அடல்ட்டா இருக்கிறோம். இருந்தாலும் நமக்கு வந்து ஆஹ் ஒரு இடத்துக்கு பப்ளிக் பிளேஸ்க்கு நம்ம எப்படி போறது, இல்லைன்னா ஒரு ஒரு நேரம் கடந்து அந்த வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து எப்படி அடையிறது அப்படிங்கிற அச்சம் வந்து கட்டாயம் இங்க இருக்கக்கூடிய இப்போதைய சூழல் வந்து உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். அதனுடைய நீட்சியா நீங்க சொன்னது போல ஆஹ் சானிட்டோரியம் விடுதியில, அரசு விடுதியில வந்து நடந்த இந்த அசம்பாவிதம், வெறும் பதிமூன்றே வயது நிரம்பிய ஒரு மாணவி, அந்த குழந்தைக்கு வந்து ஆஹ் ஆஹ் காவலாளின்னு சொல்லக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஆஹ் செக்யூரிட்டியே இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க.
விடுதி காப்பாளர்.
அதற்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய அரசை சார்ந்த ஆஹ் பிரதிநிதிகள், குறிப்பா அம்மையார் கீதா ஜீவன் போன்றவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, அவர் முன்னாடி தப்பு செஞ்சவர் இல்லை அப்படின்னா அப்ப முன்னாடி தப்பு செஞ்சவர் இல்ல, அந்த தப்பை நீங்க அதனால மன்னிச்சு விட்டுடலாமா? அந்த அப்போதைக்கு செஞ்ச அந்த தவறை நீங்க வந்து ஈஸி பீஸியா எடுத்துக்க முடியுமா? இதெல்லாம் எப்படி அவங்க அணுகுறாங்க இந்த இந்த விஷயங்களை? அப்படி அது இவங்க ரொம்ப மெத்தன போக்கோடு அணுகுவதின் காரணம் கூட இன்னைக்கு வந்து இவ்வளவு குற்றங்கள் அதிகரித்துக்கு அதிகரிக்கிறதுக்கான கார் விளைவுகள் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வெளிப்படையாவே சொல்லலாம். அதுக்கு அரசு எப்படி கையாளுது அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனா என்னுடைய ஆஹ் அக்கா ஒருத்தவங்க, அவங்க அங்கேயே வந்து சிடபிள்யூசில ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து பல முறை அந்த சானிட்டோரியம்ல வந்து, அதாவது அந்த விடுதியில வந்து நடந்த க கம்ப்ளைண்ட்ஸை வந்து குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. அவங்க வெளிப்படையாக பல இடங்கள்ல வந்து ஆஹ் மனுக்களை கொடுத்து இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, அங்க போதுமான ஸ்டாஃப்ஸ் கொடுங்க, இந்த மாதிரி பிள்ளைங்களை நீங்க வந்து தவறாக பயன்படுத்துறீங்க, அங்க குக் பண்ண வைக்கிறீங்க, கழுவ வைக்கிறீங்க, துடைக்க வைக்கிறீங்க அப்படின்னு பல பிரச்சனைகளை அவங்க வந்து விட்னஸ் பண்ணிருக்காங்க, நேரடியா பார்த்திருக்காங்க. எப்போ? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே. இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு பின் பிறகு ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை அப்படிங்கிறதுக்கான என்ன சொல்றது, ஆஹ் அதுதானே நம்மளோட புரிதலா இருக்கு. இன்னைக்கு இருபது ஆண்டு காலமா கிட்டத்தட்ட அங்க வந்து விடுதி நடக்குதுன்னு சொல்றாங்க. நோக்கம் என்னவா இருக்கு? உண்மையாகவே வந்து ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் காப்பகமாக அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிடென்ஷியலான ஒரு ஸ்கூல், அதை மெயின்டைன் பண்றதும் அரசனுடைய பொறுப்பு தானே. தான் தோண்டித்தனமா நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளை பராமரிக்கிறதுக்கோ கவனிக்கிறதுக்கோ போதிய ஸ்டாஃப்ஸ் இல்ல அப்படின்னா அதுங்க எப்படி இருக்குங்க நீங்க சொல்லுங்க. அப்ப அரசினுடைய கவன குறைபாடுனால எவ்வளவு பெரிய சிக்கல்கள், அந்த குழந்தைக்கு கால் ரெண்டும் உடையிற அளவுக்கு, அவங்க வந்து பாதிப்படைகிற அளவுக்கு சின்ன பொண்ணுக்கு பேரண்ட்ஸ் இல்லைனாலும் கார்டியன் இல்லைனாலும் அரசு எப்படி வேணாலும் நடத்திக்கிறோமா? ஏதோ ஒரு மூலையில ஒரு ஏழை மாணவி வந்து படிக்கிறா அப்படின்னு பெருமை பீற்றிக் கொள்ளக்கூடிய அரசு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் காரணம் அரசாகத்தானே இருக்கு. அதற்கு தார்மீக ரீதியாக பொறுப்பேற்றுக்குமா இந்த அரசு? அதனால உள்ளபடியே மனம் வந்து கொந்தளிக்குது. ஆட்சி மாற்றம் எதற்கு நம்ம விரும்புறோம்? இந்த மக்களை காப்பீங்க, இந்த மக்களுக்கான நல்லாட்சியை தருவீங்க அப்படிங்கிறதுக்கான தானே உங்களுக்கு வாக்கு செலுத்தி மக்கள் அரியணையில அமர வைக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் அதே மாதிரியான அமைப்பை தான் நாங்க தருவோம், அதே மாதிரியான நிர்வாகத்தை தான் நாங்க செய்வோம் அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு மக்கள் வாக்கு செலுத்தி உங்களை வந்து ஆஹ் பதவிகள் கொடுத்து உட்கார வைக்கணும்? அப்போ இதனுடைய மொத்த எசன்ஸும் வந்து வந்து நீர்த்து போகுது அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் குறைக்கப்படணும்னா இன்னைக்கு சரியானவர்கள் வந்து ஆட்சி கட்டில வந்து அமர வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கு தான் தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து ஆஹ் அறைகூவல் விடுது. பொது இடங்கள்ல வந்து நம்ம பேசுறோம், இது குறித்து புரிதலை ஏற்படுத்துறோம், இது குறித்து அவேர்னஸ் வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில பரப்புறோம். அந்த ஒரு வாய்ப்பா தான் நம்ம இந்த ஊடகத்தை நம்ம எடுத்துக்கிட்டு பயன்படுத்தி நம்ம பேச வேண்டியதா இருக்கு. சோ நேத்துக்கு இன்னைக்கு நடந்த சம்பவமும் அதே தான் பறைசாற்றுது. சோ இதற்கான தீர்வு என்பது சரியானவர்கள் நிர்வாகத்துல இருக்கணும்னா அந்த நிர்வாகத்தை ஆஹ் என்ன சொல்றது கவனிக்கக்கூடிய மேற்பார்வையிடக்கூடிய அரசும் அரசும் வந்து மாற்றப்படணும்.
மாற்றம்.
ஒரு மாற்று அரசியல் புரட்சி வந்து இங்க ஏற்படணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம்.
மேடம், இந்த விவகாரத்தில் வந்து அமைச்சர் கீதா ஜீவனுடைய ஸ்டேட்மெண்ட்டை பற்றி நீங்கள் குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. இந்த இப்படின்னு இல்லை, அதாவது எந்த ஒரு எதிர்கட்சியோ அல்லது யார் ஒரு எந்த ஒரு நபர் வந்து அரசு மேலே குற்றம் சாட்டு குற்றச்சாட்டு வச்சாலுமே அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உடனே ஒரு கம்பேரிசன் வச்சுக்கிறாங்க. அதாவது மற்ற மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் குற்றங்கள் கம்மி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இவ்வளோ கம்மியாகுதுன்றதை எப்பயுமே வந்து இந்த மாதிரியான, அதாவது தமிழ்நாட்டில் குற்றம் கம்மியாக நடக்குது, அதாவது குற்றம் நடந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் கம்மியாக நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை வந்து எப்பயுமே வைக்கிறாங்க.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சகோதரன் சொல்லுங்க. ஒரு ஊடகவியலாளரா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அந்த ஒப்பீடு சரியானதா?
ஒப்பீடு தவறு, ஒப்பீடே தவறு.
அது எவ்வளவு பிழையானது, அது எவ்வளவு பிழையானது. நான் ஒரு குற்ற சமூகமா குறைந்த குற்றங்கள் செய்யக்கூடிய நான் மாநிலம் இது அப்படின்னு மெச்சிக்கக்கூடிய நிகழ்வா இது? அப்படியே பார்த்தாலும் கூட கடந்த பத்து மாதங்கள்ல தொண்ணூத்தி பதினெட்டு கொலை சம்பவங்கள் இந்த மாநிலத்துல நடந்திருக்கு. அதற்கு யாரு தார்மீக பொறுப்பெடுப்பா? ஒன்னா ரெண்டா, ஒரு மாதத்துக்கு நூறு கொலை, நூத்தி இருபத்தி அஞ்சு கொலைன்னு சர்வசாதாரணமா நடக்குது. ஆறு வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, அறுபது வயசு பாட்டியா இருந்தாலும் சரி, மூதாட்டியா இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் கொலை பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப சர்வசாதாரணமா. இந்த கொலைக்கு காரணமும் பின்னாடி வந்து என்ன சொல்றது, மதுல போதையில இருந்தாங்க அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த போதை பழக்கமும் இதுக்கு காரணமாகுது. பட் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு வந்து இவ்வளவு மோசமா இருந்தது அப்படின்னா, இல்ல இது எங்க போகுது, இந்த நாடு எங்க போகுது அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வரும். எங்களுக்கு நாங்கள் நினைத்தது போலயே சின்னம் வந்து திருப்பி கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னதான் சின்னத்தை பறிச்சுக்கிட்டாலும் இருபத்தி ஆறுல அவங்களோட சமரச போக்குல போகும் அப்படிங்கிறதுக்காண்டி திருப்பியும் லூசன் அவுட் பண்ணாங்களா என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த சின்னமே திருப்பி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத மக்கள் மறக்க கூடாது. இது நாம் தமிழர் கட்சி ஒரு காலம் வந்து ஆஹ் ஒன்றிய பாஜக அரசை ஆதரிக்கக்கூடிய மனநிலையில என்னைக்கும் போகாது. மனித நேயர்கள் கிடையாது தமிழர்கள், ஆஹ் உயிர்ம நேயர்கள் அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து எறும்புக்கும் சிட்டுக்கும் குருவிக்கும் பூவுக்கும் பூச்சிக்கும் புல்லுக்கும் எல்லாவற்றிற்கும் அரசியல் பேசக்கூடிய ஒரு தலைமையா நீங்க எங்கேயுமே பார்த்திருப்பீங்க. பலரும் சொல்லுவது உண்டு, எல்லோரும் அரசியல் செய்யறாங்க, ஆனா பச்சை அரசியல் செய்யக்கூடிய, இயற்கை சார்ந்த சூழலியல் சார்ந்த அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு காசும் பணமும் நாலு அரசியல் விமர்சகர்களும் இருந்தால் போதும், அவங்க என்ன சொன்னாலும் அதை நம்பணுங்கிற அவசியம் கிடையாது. சகோதரர் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பணபலத்தையும் அவருக்கு இருக்கக்கூடிய மிதமிஞ்சிய ஊடக வெளிச்சத்தையும் பயன்படுத்தி அவர் இளைஞர்களை சரியான வழிக்கு திசை திருப்ப முடியும்.